Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். சக்தி பீடங்கள் பகுதியில் நாம தேவியின் பல அற்புதமான திருத்தலங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அம்பாளினுடைய உடல் பாகங்கள் சிதறி விழுந்த இடங்களில் பிற்காலத்தில் கட்டப்பட்ட அந்த சக்தி பீடங்கள் பெரும் சக்தி வாய்ந்தவை. ஒரு வேண்டுதலோட ஒரு பிரார்த்தனையோட நம்ம சக்தி பீடத்துக்கு போனோம்னா அந்த பிரார்த்தனை அப்படியே நிறைவேறும். நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கிரக தோஷம் இருந்தாலும் நீங்கும், எவ்வளவு பெரிய கர்மா இருந்தாலும் நீங்கும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட அற்புதமான பல சக்தி பீடங்களை இந்த பகுதியில நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போற சக்தி பீடம் மங்கள சண்டிகை சக்தி பீடம். மத்திய பிரதேசத்துல உஜ்ஜயினில இருக்கு. இந்த சக்தி பீடத்துல ஒவ்வொரு சக்தி பீடத்துக்கும் பைரவர் தான் காவல் தெய்வம் இல்லையா? இந்த சக்தி பீடத்துல பைரவர் கபிலம்பரா என்கிற திருநாமத்தோடு காவல் தெய்வமாக இருக்கிறார். இங்க அம்பிகை எப்படி இருக்கிறாள் தெரியுமா? அன்னபூரணியாக இருக்கிறாள். வாழ்க்கையில நம்ம கஷ்டம் வரும்போது என்ன சொல்லுவோம்? சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம். ஒரு கஷ்டத்தோட உச்சம்னா எது அப்படின்னா சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் 3 நேரம் சாப்பாடு கிடைக்குதா, நினைச்ச நேரம் சாப்பிட முடியுதா, நம்ம நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்குவோம். எப்போ சாப்பாட்டுக்கு கஷ்டம் வருதோ, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அப்பதான் வறுமை, தரித்திரம், கஷ்டம்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். சாப்பாட்டுக்கு கஷ்டப்படாத வரைக்கும் அதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை. என்ன வந்தாலும் நம்ம அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வந்துடலாம். ஆனா சாப்பாட்டுக்கு கஷ்டம் வந்தா ரொம்ப கஷ்டம். அதனாலதான் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா? இங்கே அம்பாள் அன்னபூரணியாக அருள்பாலிக்கிறாள். யாரெல்லாம் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப வறுமையா இருக்கு, நான் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன், இப்படி ஒரு நிலைமை வரும் நாங்க நினைக்கவே இல்லை. எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, நாங்க நல்லா இருந்தோம்மா, இன்னைக்கு ஒருவேளை சாப்பிட்றதே கஷ்டமா இருக்கு, சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராவது கஷ்டப்படுபவர்கள் இருந்தால் இந்த அம்பிகையை வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அவள் உங்களுக்கு அருள் செய்கிற போது நீங்க நேர்ல போய் அவளை பார்த்து நன்றி சொல்லிட்டு வரலாம். மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய மங்கள சண்டிகை சக்தி பீடம். இந்த கோவில்ல நம்ம கோபுரத்துல இருந்து உள்ள கருவறைக்கு நடந்து போறதுக்குன்னு சில தூரம் இருக்கும் இல்லையா? நான் ஒவ்வொரு சக்தி பீடமும் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சில கோவில்கள்ல குகை மாதிரி அமைப்புல இருக்கும், சில கோவில்ல பனி லிங்கமா இருக்கும், சில கோவில்கள்ல உருவமே கிடையாது, இப்படிலாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த சக்தி பீடத்துல கோபுரத்துல இருந்து உள்ள கருவறையை நோக்கி போற வழியில மேற்கூரையில நிறைய மந்திரங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். 56 மந்திரங்கள், 56 மந்திர உருவங்கள், அது குறித்த தகவல்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கும். இங்க அம்பாளுக்கு முன்னால் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நீங்க பொதுவாகவே அம்பாள் கோவில்களுக்கு போகும்போது ஸ்ரீ சக்கரம், மகாமேரு இதெல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல நல்ல அதிர்வுகள் இருக்கும். நீங்க என்ன கேட்டாலும் அம்பாள் கொடுத்துடுவா, அப்படி ஒரு நம்பிக்கை இல்லையா? இந்த கோவிலையும் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வாய்ப்பு இருப்பவர்கள், நாங்கள் ரொம்ப வறுமையில கஷ்டப்படுறோம், என்ன பண்றதுன்னு தெரியல என்ற நிலையில் இருப்பவர்கள் இந்த அம்பிகையை வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றம் தெரியும். இதே போல ஒரு சக்தி பீடத்தோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.